Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்து ராணிக்கிட்ட நான் அப்பா அம்மா கிட்டே இப்போவே பேசணும், நீங்கள் கால் பண்ணுங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கு ராணி வந்துட்டு அப்பா அம்மா தூங்கியிருப்பாங்க, அவங்கள நம்ம இந்த நேரத்தில் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்ம காலையில் கால் பண்ணி பேசலாம் அப்படின்வாங்க. அது கேட்ட தமிழ் வந்துட்டு இல்லை எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் இப்போவே பேசணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோட நம்பருக்கும் கால் பண்ணுவாங்க. ஆனால் ரெண்டு பேருமே எடுக்க மாட்டாங்க. ராணி கிட்ட என்னன்னு தெரியவே இல்லை, ரெண்டு பேருமே எடுக்க மாட்டாங்க அப்படின்வாங்க. அதுக்கு ராணி வந்துட்டு அவங்க தான் தூங்கியிருப்பாங்க நான் சொன்னல, சரி நம்ம காலையில் பேசிக்கலாம், இப்போ நீங்கள் படுத்து தூங்குங்க அப்படின்வாங்க. அதுக்கு தமிழ் வந்துட்டு நீங்கள் இப்போ எனக்கு ஒரு கதை சொன்னால் தான் நான் படுத்து தூங்குவேன் அப்படின்வாங்க. ராணியும் பார்த்தீங்கன்னா கதை சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்ட தமிழ் படுத்து தூங்கிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா பாரதி கண் முழிச்சிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு திரும்பவும் பா ஆதி பக்கத்தில் வந்து படுத்துட்டு என்னோடய வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சு, இதுக்கப்புறம் என்னோடய வாழ்க்கை ஒன்றுமே இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் ஆஃபீஸ்க்கு வந்தப்போ உங்களை நான் பார்த்தேன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருந்தது, நானும் உங்கள் லெவலுக்கு என்னை உயர்த்திக்கணும்னு நினச்சேன். ஆனால் வந்து அதை வெளிக்காட்டிக்க முடியாமல் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த அளவுக்கு அன்பை எனக்கும் தமிழுக்கும் கொடுத்தீங்க. இப்போ எனக்கு ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கீங்க. இந்த வாழ்க்கையை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக வாழணும். நீங்கள் அந்த அளவுக்கு அன்பை கொடுத்துருக்கீங்க. உங்களுக்காக நான் என் உன்ன என்னோட உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டேன். ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவர், எனக்கு உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்காது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாரதி அங்கேருந்து போயிடுவாங்க. நெக்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஆதி தூக்கத்துலேருந்து எழுந்திரிச்சு வந்துட்டு பாரதி நம்மளே வெக்கேஷனுக்கு தான் வந்திருக்கோம், அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் எந்திரிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் தேட ஆரம்பிப்பாங்க. பாரதி பார்த்தீங்கன்னா எங்கேயும் இருக்க மாட்டாங்க. கால் பண்ணி பார்ப்பாங்க, பார்த்தீங்கன்னா ஃபோனும் ரூம்லேயே இருக்கும். ஃபோனை கூட வச்சுட்டு எங்கே போனீங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே வந்து தேடிட்டு இருப்பாங்க. ரெசார்ட் வெளியே கூட வந்து பார்ப்பாங்க. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா பாரதி இருக்க மாட்டாங்க. அங்கே ஒருத்தர்கிட்ட இங்கே இருந்தால் கோவில் இருக்கா அப்படின்னு வந்து கேட்பாங்க. கொஞ்சம் தூரம் போனால் கோவில் இருக்கும் அப்படின்னு வந்து அவரும் சொல்லுவாங்க. ஆதியும் கார் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா பாரதி சாமி கிட்ட நின்று வேண்டிட்டு இருப்பாங்க. என்னோட வாழ்க்கை அவ்வளோதான், இனிமேல் என்னோட வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை, எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு ஆதி மாதிரி ஒரு புருஷனை கொடுத்து எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்க. அந்த வீட்டில் இருக்கிறவங்க எப்படி வேணும்னா இருக்கட்டும், அதை பற்றி எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. ஆனால் ஆதியோட அம்மா என்னை புரிஞ்சுக்கணும், அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியமே அப்படின்னு வேண்டிட்டு இருக்கும்போது ஒரு ரவுடி கையில் கத்தியை வச்சுட்டு இதில் நான் பாய்சன் தடவி இருக்கேன், ஒரே குத்து குத்துனதுக்கப்புறம் நீ போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு பாரதியை பார்த்து சொல்லிட்டு இருப்பாங்க. பாரதியும் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கோவிலை சுற்றி வந்துட்டு ஒவ்வொரு இடமா கும்பிட்டுட்டு இருக்கும்போது ரவுடி வந்து பாரதியை குத்துறதுக்காக கத்தி எடுத்து கிட்ட போவான். அந்த டைம் ஆதி வந்துட்டு பாரதி அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. அதை பார்த்த உடனே அந்த ரவுடி அங்கேருந்து போயிடுவாங்க. பாரதியும் பார்த்தீங்கன்னா ஆதி கிட்ட போயிட்டு என்ன நீங்கள் எந்திரிச்சிட்டிங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே ஆதி வந்துட்டு என்ன பாரதி சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டீங்க, ஃபோனையும் வச்சுட்டு போயிட்டீங்க, எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா அப்படின்வாங்க. அதுக்கு பாரதி வந்துட்டு என்ன பயந்துட்டீங்களா ஆதி அப்படின்னு வந்து கேட்கும்போது பயந்துட்டேனா, என்னோட உயிரே போன மாதிரி இருந்தது, இப்படியா சொல்லாமல் கொள்ளாமல் வருவீங்க, என்ன பாரதி இப்படி பண்ணுறீங்க, என்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல, நான் எவ்வளோ பயந்தேன் தெரியுமா அப்படின்வாங்க. சரி விடுங்க வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கூப்பிட்டு அங்கேருந்து கிளம்பி ஒரு சைட் சீயிங்க்கு போவாங்க. அப்போ பாரதி வந்துட்டு இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்வாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி வந்த இடத்த விட இந்த இடம் ரொம்ப சூப்பராக இருக்கும் தெரியுமா பாரதி அப்படின்னு வந்து சொல்லிட்டு, நீங்கள் அந்த இடத்துல லவ் யூன்னு வந்து சொன்னீங்கல்ல, இந்த இடத்துல சொல்லி பாருங்க சூப்பராக இருக்கும்னு பேசிகிட்டு இருக்கும்போது அந்த தாலி கொண்டு வந்த பையன் அங்கே பூ வித்துட்டு இருப்பான். அவன் ஆதி பாரதி ரெண்டு பேரையும் போய் பார்த்துட்டு, என்ன அக்கா சமாதானம் ஆயிட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு, ஐயோ அந்த தாலி மட்டும் கிடைக்கலன்னு வச்சுக்கேன் உன்னோட அக்காவை சமாதானப்படுத்திருக்கவே முடியாது, அது கிடைச்சதுக்கப்புறம் தான் அவள் நார்மல் ஆனா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த பையன் வந்துட்டு, சரி இந்தாங்க இந்த பூவை நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே ஆதி வந்துட்டு, இந்த பூவை எப்படி கொடுக்கணும் உங்கள் அக்காவுக்கு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லவ் ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. பாரதி வந்துட்டு என்ன ஆதி பண்ணுறீங்க அப்படின்போது, சரி இந்த பூவை நான் உங்களுக்கு வச்சு விட்றேன்னு சொல்லிட்டு பாரதிக்கு வைக்க போவாங்க. அப்போ அந்த பையன் வந்துட்டு, அண்ணா இந்த ஏர்பின் குத்தி வைங்க அப்போ தான் வந்து பூ நிற்கும் அப்படின்னு வந்து கொடுத்துட்டு, இங்கே பாருங்கள் இந்த இடத்துல வந்துட்டு பெரிய பெரிய மலைலாம் இருக்குது, அந்த இடத்துக்குலாம் போகாதீங்க, ரொம்ப சேஃபாக போங்க, ஏன்னா வழுக்கி விட்டுடுச்சுன்னா கீழே விழுந்து அடிபடுற மாதிரி இருக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு, டேய் என் பொண்டாட்டி எனக்கு பார்த்துக்க தெரியாதா அப்படின்வாங்க. அதுக்கு அந்த பையன் வந்துட்டு, இல்லைண்ணா உங்களுக்கு வந்துட்டு இந்த இடம் புதுசு இல்லை, எங்களுக்குன்னா பழகி இருக்குது, அதுக்காக தான் நான் சொன்னேன் அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரெண்டு பேரும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போவாங்க. ஒரு இடத்துல போயிட்டு செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோகிராஃபி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு இருப்பாங்க. அப்படியே ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருப்பாங்க. அப்போ ஆதி வந்து பாரதி கிட்டே நம்ம அட்வென்ச்சர் பண்ணலாமா அப்படின்வாங்க. என்ன ஆதி சொல்கிறீங்கன்னு பாரதி கேட்கும்போது ஒரு இடத்த காட்டிட்டு அந்த இடத்துல போயிட்டு நம்ம ஃபோட்டோ எடுக்கலாமா அப்படின்வாங்க. அதுக்கு பாரதி வந்துட்டு, இல்லை அந்த இடம் பார்க்குறதுக்கே ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கு ஆதி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கூட இருக்கேன், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியை கூப்பிட்டு போயிட்டு அந்த இடத்துல இருங்க நான் போயிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி அந்த மலையிலேருந்து இறங்கும் போது கால் ஸ்லிப் ஆகிட்டு பாரதி கத்திக்கிட்டே கீழே விழுந்துருவார். இப்படி இந்த எபிசோட் ரெண்டாகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.